வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். பூலாங்குறிச்சியில் வேலைவாய்ப்பு முகாம் திறப்பு விழாவில் இளைஞரின் புதிய முயற்சிக்கு பொதுமக்கள் வரவேற்பு. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பூலாங்குறிச்சி கிராமத்தில் வசித்து வருபவர் கணேசன். தற்சமயம் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் இவர் தன்னை போல் வேலை வாய்ப்பை தேடி திரியும் இளைஞர்களுக்கு அவர்கள் இருக்கும் பகுதியிலேயே நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற முயற்சியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அதற்காக தேடலை துவங்கியுள்ளார். இதில் நல்ல முன்னேற்றம் வெற்றியும் கண்ட கணேசன் தன் கிராம மக்களின் முழு ஆதரவோடு பூலாங்குறிச்சியில் தன் புதிய வேலைவாய்ப்பு அலுவலகத்தை துவங்கினார். தமிழ்நாடு திரையரங்க சங்க தலைவர் அபிராமி ராமநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து வேலைவாய்ப்பு மையம் குறித்து கணேசன் கூறுகையில், ஒவ்வொரு இளைஞரும் படித்து முடித்துவிட்டு சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு வரும் காலத்தில் செல்ல வேண்டிய தேவை இல்லை. மாறாக இங்கு திறக்கப்பட்டுள்ள அலுவலகத்தில் ஒரு முறை பதிவு செய்தால் மட்டும் போதும். ஏழு நாட்களுக்குள் அவரது தகுதிக்கேற்ற பணியினை நிச்சயம் நல்ல சம்பளத்துடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருவோம். இதற்கான அவர்களிடத்தில் எந்த ஒரு கட்டணமும் பெறுவதில்லை என்று கூறினார்.
அவங்க சென்னையில் வேலை பார்க்குற சம்பளத்தை இந்த பூலாங்குறிச்சி வேலைவாய்ப்பு தகவல் மையத்தினால ஏற்படுத்தி கொடுக்குறது தான் இந்த முயற்சி. இது ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மூணு தடவை மனு கொடுத்து அனுமதி வாங்கியிருக்கேன். இது வந்து இப்போ பூலாங்குறிச்சியில் ஃபஸ்ட்டு தொடங்குறோம். அடுத்த பிரான்ச்சு திருப்பத்தூர், அடுத்து பொன்னமராவதி, அடுத்து சிவகங்கை, அடுத்து புதுக்கோட்டை. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலையும் இது வேலைவாய்ப்பு மையம் ஆரம்பிக்கிறோம். அதில் முதல் படி இப்போ எங்கள் சொந்த ஊர், என் பிறந்த ஊரில் பூலாங்குறிச்சியில் ஆரம்பிக்கிறேன். இதில் நோக்கம் என்னென்னா, எல்லாருமே சென்னையில் போயிட்டு சாப்பாடு ரூமுக்கே சரியாக போயிடுது அவனோட சம்பளம். கம்மியான சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க. அதுக்கு நான் இங்கேயே எனக்கு வேலை வேலை வாங்கி கொடுக்குறேன், நான் ஏதோ ஒரு ஏழாயிரம் பத்தாயிரம் வேலை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பொண்ணு மேலே ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளமே கிடைக்க மாட்டேங்குது. பசங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது. இதை மாற்றணும். இனிமே யாருமே எங்கள் ஊரில் ஒரு வேலைவாய்ப்பு மையத்தில் வந்து ஒரு விண்ணப்பத்தை அப்ளை பண்ணிட்டு போனாங்கன்னா அதிகபட்சம் ஒரு வாரம், குறைஞ்ச அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு வாரம், அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ள அவங்க கேட்குற வேலை வாய்ப்பை உடனே ரெடி பண்ணி கொடுக்குறது தான் எங்கள் நோக்கம். இது
அதோட ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்ண உணவு வேணுங்க முக்கியமா, உடுக்க உடை வேணும் ரெண்டாவது, இருக்க இடம் வேணும் மூணாவது. இதுக்கெல்லாம் பணம் வேணும், முக்கிய பணம் வேணும். இல்லைன்னா இது எதுவுமே கிடைக்காது. இவர் ஒரு நல்ல முயற்சி. வேலைக்கு இவர் ஆள் சேர்க்கிறாருன்னா, கணேஷ் எனக்கே இங்க ரெண்டு சூப்பர்வைசர் வேணும், இங்க ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
சார் சரி சார், இந்த ஒரு வாரம்
கொஞ்சம் ஒன்றும் கேட்டேன், நீ ஆள் சேர்த்து விடுறிய, அந்த ஆளை பத்தி விசாரிச்சு சேர்த்து விடுறியா, நீ சேர்த்து விட்ட இடத்துல அவன் கை வச்சுட்டான்னா யாரு பொறுப்புன்னு கேட்டேன் நேற்று.
அது வந்து
ஏன்னா வெறும் பாரத்தில் கைது வாங்கிட்டேன்.
அது வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது சார்.
வச்சுக்குவோம். ஆனா இவர் வந்து அப்ளிகேஷன் கொடுத்தானே நம்பிக்கையில செஞ்சோன்னா அவங்க எப்படி என்னன்றது தெரியாது. அவங்களோட கேரக்டர், போலீஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம்.
இளைஞர் கணேசனின் இத்தகைய சாதனை முயற்சிக்கு சமூக ஆர்வலர்களும் அரசு அலுவலர்களும் கிராம பொதுமக்களும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.